இந்த சுதந்திரம் வந்தப்போ இந்த 1947ல் ஒரு தனி மனிதனுக்கு எந்த அளவுக்கு தண்ணி இருந்ததோ இப்போது அதில் வெறும் 20% இருக்குது. 10 வருஷத்தில் வெறும் 7% இருக்கும். காவேரி பார்த்தா என் கண்ணில் தண்ணி வருது. எனக்கு நான் சின்னதுலேருந்து பார்த்து வந்தே இருக்கிறேன். எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது பார்த்தா கண்ணில் தண்ணி வருது எனக்கு. ஒரு 2.5 மாதம் 3 மாதம் போய் கடலுக்கே சேரல காவேரி, இங்கே முடிஞ்சு போச்சு நடுவில். இது எல்லாருக்கும் நடக்குது நம்ம நாட்டில். முக்கியமாக இது எல்லாமே காட்டுனாலே உருவாக்கப்படுற ஆறு. ஒரு ஆறுனா எப்படி உருவாக்கப்படுது? மழையாக வந்த தண்ணி மண்ணில் கொஞ்ச நாள் நாம் பிடிச்சி வச்சு துளி துளியாக அது வெளியே வரணும்னா இதுக்கு மரங்களுடைய வேர்கள் வலை பின்னல் வேணும். இது இருந்தால் தான் அதுக்குள்ளே மண் எப்பவுமே ஈரமாக இருக்கும். ஈரமாக இருக்குதுன்னா அதில் தண்ணி இருக்குது. அது சொட்டு சொட்டாக வந்து சின்ன சின்ன நீரோடைகளை ஓடி அதில் இந்த ஆறு உருவாக்கப்படுது. ஒரு பெரிய ஆறு ஓடுதுன்னா இதுக்கு ரெண்டு பக்கம் ஒரு ஒரு கிலோமீட்டரு நிழலில் இருக்கணும் மண். இப்போ நாம் ஆறு உபயோகப்படுத்துறது எப்படின்னு மட்டும் தான் பார்த்து போயிருக்கிறோம். நாம் டேம் கட்டிக்கிறது எப்படி, நாம் என்ன தண்ணி எடுக்கிறது எப்படி, இதை பார்க்குறோம். அது தேவை இருக்குது. ஆனால் முதல்ல ஆறு ஆரோக்கியமாக நல்லா வளமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கணும் தானே.